ஒரு எடுத்துருங்க சூப்பரா. ஏரூர் முனிக்கோயிலுக்கெல்லாம் சின்னாரா. அடுத்து மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவம்பட்டி முனி வைக்கிறாப்பா. மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன்கோட்டை நாடு வடவன்பட்டி முனி.
மாடே கொஞ்சம் கேர்ஃபுல்லா. அந்த கார் ரொம்ப நேரமா இருக்கு. மாட்டின் உரிமையாளர் கயிறு ஓடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
76 33 51 288 88 அண்ணே. இந்த மாட்டு நம்பரே பதிவாகி போச்சு. ரொம்ப நேரமா நிற்கிறேன். அந்த
ராமந்தப்பட்டி துணைராஜா அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
அருமையான மாடு.
அழகர் கோவில் வளையவட்டி ஸ்ரீராம் மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் அழகர் கோவில் வளையவட்டி ஸ்ரீராம் மாடு அவுக்கப்படுகிறது. ஏ மாடு குத்துது.
ஏ மாடு பின்னாடி மாடு பாத்துங்க. மாடு அவுத்து போறான்.
ராவணன் அவர்களின்
அங்க டிஸ்டர்பா இருக்கான்.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆயித்தம்பட்டி சரவணன் மாடு அவுக்கப்படுகிறது.
காவல்துறையிட்ட சொல்றாங்க.
மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆயித்தம்பட்டி சரவணன் மாடு அவுக்கப்படுகிறது.
சொல்றாங்க கொஞ்சம் முன்னாடி அந்த மாதிரி தள்ளி நிப்பாட்டிக்கிறேன். ஏன்னா அவருக்கு காசு கொஞ்சம் இதா இருக்காங்க. கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கிறேன்.
ஆலம்பட்டி விஜயகுமார் மாடு அவுக்கப்படுகிறது. நல்ல மாடு பொதுவாசல் வருங்க. ஆலம்பட்டி விஜயகுமார் மாடு சரியான மாடு. கவர் வாங்கியாச்சு புடிச்சுப்பாரு. அதே மாடு உள்ள வாங்க,
மாடு
வெளியே வந்து கயிறு வாங்குங்க.
ஏய் பாத்துட்டே பார்த்தா.
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி
ஏப்பா தம்பி ஏப்பா ஓட்ட
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி விருப்பாண்டி மாடு
தம்பி
மதுரை மாவட்டம் தாமோதரன்பட்டி மாடு அவுக்கப்படுகிறது.
தம்பி பின்னாடி கவுந்துறாங்க.
சின்னையா அவர்களது மருது காலை அவுக்கப்படுகிறது.
மாட்டை தவிர்த்து கார போடு.
அரளிக்கோட்டை சின்னையா
மஞ்சள் பரிசு வாங்கிட்டு அப்படியே கிளம்புங்க தம்பி. பரிசு அந்த லட்சம்
மாம்பட்டி நல்ல மாடு அவுக்கப்படுகிறது. மாடு
ஆடி வாசல பத்திரமா
அன்பரசன் அன்பரசன்
தள்ளி நின்று பிடிங்க.
மாடு அவுக்கப்படுகிறது.
அண்ணா அந்த மாட்டுக்கு ஒரு 10 வாழைப்பழத்தை விட்டு அழுத்தி விடுங்க. ரொம்ப நேரமா நிற்கிறேன். ஊருக்கு ஊரு வெறும் நம்பர் மட்டும்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்
76 58 ரொம்ப நேரமா நிற்கிறேன்.
ஏ தம்பி,
விஜயன் அவர்கள்
வேற பிடிச்சிருக்க, ஓ மாட்டை நீங்க பிடிக்க போற தம்பி.
கூத்தப்பட்டி விஜயன் மாடு அவுக்கப்படுகிறது. வீரமணி மாடு அவுக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் கூத்தப்பம்பட்டி விஜயன் மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு
மதுரை மாவட்டம் கூத்தப்பன்பட்டி வீரப்பன் அவர்களது
அண்ணே மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான இருக்கு, யாரும்
அவுக்கப்படுகிறது. கூத்தப்பன்பட்டி வீரப்பன் அவர்களது காலை
வாங்கிட்டு போயிருங்க. ஒரு அன்பான வேண்டுகோள், மாடை அவுத்து விட்டு பின்னாடி பார்த்து மெதுவா போங்க, ஓரமா போங்க, நடுவுல நீ போகாதீங்க.
மாடு கொஞ்சம் கேர்ஃபுல்லா நில்லுங்க.
போடுங்க போடுங்க, மாடுகளை போக விட்டு பிடிங்க.
பரத்தாடி
செய்தியாளர் செட்டியாளர்
கோவில் மாடு பெயர் சின்னவர் மாடு அவுக்கப்படுகிறது.
இந்த மாபெரும்
வாடிவாசல்ல மாடு கேர்ஃபுல்லா நில்லுங்க. அன்பு உள்ளவங்களே கேர்ஃபுல்லா நில்லுங்க.
மாட்டின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் வேட்டம் மஞ்சுவிரட்டு
திண்டுக்கல் மாவட்டம் பரந்தாடி சோசியா கோவில் மாடு மாட்டின் பெயர் சின்னவர் மாடு அவுக்கப்படுகிறது.
வரவேற்கின்றோம். மாட்டு பேரு சின்னவர்பா.
மாட்டின் பெயர் சின்னவர்
மாடு கோட்டைக்கு வெளியில என்ன புடி அண்ணே, தயவு செய்து ரோப்போட விட்டுறாங்க.
மாடு
ரோப்போட விட்டா பரிசு இல்ல.
கேட்டாருங்க.
தம்பி ரோப்போட விட்டா டோக்கன் வாங்க பரிசு இல்ல. ஏ தம்பி வெளியே
பரிசு கொடுக்கப்பட மாட்டாங்க.
ரோப்போட கொடுத்தா நோட் பண்ணிக்க, கொடுக்காத பரிசு கொடுக்காதீங்க. ரோப்போட விடுற மாட்டுக்கு பரிசு இல்லை கண்டிப்பா சொல்றேன்.
மாரிமுத்து பூசாரி காலை அவுக்கப்படுகிறது.
மாரிமுத்து
பூசாரி மாடு அவுக்கப்படுகிறது.
எல்லோருக்கும் டோக்கன் இருக்கு, பரிசு பொருள் இருக்கு. மெதுவா போங்க, முடிவாக அப்படியே பரிசு போங்க, நல்லது நடக்கும் உங்களுக்கு. நவனி 10
வழங்கப்படுகிறது.
தயவு செய்து ஓரமானங்கப்பா தம்பி, தயவு செய்து ஓரமானங்க கொஞ்சம் கோர்ட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க. ஏ ரோப்போட விடாப்பா தம்பி, ரோப்போட விட்டா பரிசு இல்லை உறுதியா. ரோப்போட விட்டா பரிசு இல்லை.
மலை மாடு வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மலையில் ஏறும் மாடுகளுக்கும்.
கம்பிளியான்பட்டி முத்தாலம்மன் கோவில் மாடு அவுக்கப்படும். ராமு மாடு அவுக்கப்படுகிறது. ராமு காலை அவுக்கப்படுகிறது. அல்ல கம்பிளியான்பட்டி முத்தாலம்மன் கோவில் மாடு ராமு காலை அவுக்கப்படுகிறது. மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து ரெண்டு ரெண்டு மாடா வாடிவாசல் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லோருக்கும் பரிசு பொருள் இருக்கு. தயவு செய்து.
மெதுவா வாங்க, யாரும் அடிச்சுக்கிற வேணாம். ஹலோ, தொழுவுல யாரும் உருளிக்கிற வேணாம். ஒத்துழைப்பு எங்களுக்கு வேண்டும். தயவு செய்து யாரும் அடிச்சுக்கிற வேணாம். ஐயாவட்டி ரவி அம்பலம் அவர்கள்
ஏரியூர் முனி கோயில் மாடு அவுக்கப்படுகிறது.
தொழுவுல வர்ற மாடு ரெண்டு ரெண்டு மாடா
டேய் தம்பி, டேய் தம்பி, எங்கடா இரு? இறங்குடா தம்பி, இறங்குடா.
வலசை சுரேஷ் கார்த்திக் அவுக்கப்படுகிறது. மாடு நல்ல மாடு, பிடிச்சுப்பாரு.
எல்லோருக்கும் பரிசு பரிசு வாங்க டோக்கன். எல்லோருக்கும் பரிசு பொருள் இருக்கு. எல்லாரும்
மாடு வாடி வாசல்ல மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டன். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. நானு மாடு பெரிய மாடு இருக்கிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
ஏரிய முனி அவுக்கப்படுகிறது. தொழில் யாரும் மாடு மாட்டின் உரிமையாளர்கள் தயவு செய்து கிராமத்தார்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாட்டின் உரிமையாளர்கள் தொழுவு கிராமத்தார்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
போட சொல்றா.
ஏரியூர் முனி அவுக்க
தாமோதரன் பட்டி ஒச்சன் கோவில்
ஒச்சிக்கால அவுக்கப்படுகிறது. ஐயாவட்டியை சேர்ந்த நாகராஜ் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது. ஐயாவட்டியை சேர்ந்த நாகராஜ் அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது. இங்கு சிறந்த முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வாங்க, எல்லாருக்கும் டோக்கன் இருக்கு. அன்பு சொந்தங்களே, மாட்டின் உரிமையாளர்களே, அன்பு சொந்தங்களே, கொஞ்சம் ரெண்டு ரெண்டு பேரா வாடி வாசல்ல வாங்க, எல்லோருக்கும் பரிசு இருக்கு.
முனி
டோக்கன் இருக்கவங்களுக்கு கண்டிப்பா 2 நாளா பரிசு வழங்கப்படும். தயவு செய்து டோக்கன் இருக்கவங்களுக்கு வாடி வாசல்ல மாடு மாடு ரிட்டன். தயவு செய்து மாடு ரிட்டன். வாடி வாசல்ல நிற்கிறவங்க நம்ம அன்பு உள்ளங்கள் பத்திரமா நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாடு ரிட்டன். வாடி வாசல்ல 2 மாடு பெரிய மாடு நிற்குது. அந்த மாட்டு டோக்கனுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க
தம்பி.
அந்த மாடு ரொம்ப நேரம் நிற்குது. அந்த மாட்டை வரட்டாங்க
போதும், பிடிச்சு போங்க.
ரொம்ப நேரமா நிற்குது. இந்த மாட்டின் உரிமையாளர் கவர் ஓடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாப்பிள்ளை மேலே ஏறுங்க.
அப்ப காரணம் இது மாதிரி மெதுவா
ஏப்பா
சும்மா
டோக்கனை கொண்டு போய் பரிசு வாங்கிட்டு போங்க. எப்பா காலி மாடை பிடிச்சு போங்க. அடுத்து மாடு அவருங்க, பங்காளி மாடு அவருங்க. நாராயண மாட்டை
வாய் கொடுத்துடு, வாய் கொடுத்துடு. போன வருஷம் 3 மாடு மிஸ் ஆயிடுச்சு. இல்ல இழுத்து வருது ஒரு மாடு அண்ணே, இழுத்து வருதா?
ஏய் ஏப்பா மாடு அவுத்து விடுங்கப்பா டக்கு டக்குன்னு. அண்ணா வேகமா மாடு அவருங்க, டக்கு டக்குன்னு அவருங்கண்ணே, அவருங்கண்ணே மாடு அவருங்கண்ணே. அண்ணே சிறப்பான மாடு ஆத்தாடி. அண்ணே அண்ணே எந்த ஊருண்ணே?
பெரிய மாடு வாடி வாசல் பெரிய மாடு நாராயண கேர்ஃபுல்லான மாடு, பெரிய மாடு, கொம்பு பெரிய கொம்பு, சரியான மாடு.
செவல மாடு இந்த ஆடுது பாரு.
தொழுவாசல்ல புடிச்சுப்பாரு.
மாடு பின்னால மாடு.
ரணசிங்கபுரம்
பல்வாகோட்டையை சேர்ந்த ஜெயமால் பெரியய்யா அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
ஆனா அவருங்க
பல்வாகோட்டை ஜெயமால் பெரியய்யா அவர்களது மாடு அவுக்கப்படுகிறது.
மாடு அவருங்க மச்சான்
பல்வாகோட்டை ஜெயமால் பெரியய்யா மாடு அவுக்கப்படுகிறது.
மச்சான்
இந்த மாடு ரெண்டு ரெண்டா வாங்க. பரிசு
பாத்து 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 தாண்டி மாடு பிடிங்க.
மாணிக்க மாடு அவுக்கப்படுகிறது. ஆசத்தம்பி மாடு கீழே தொழிலதிபர் ஆசத்தம்பி மாடு அவுக்க
பிடிச்சிப்பாரு. அவருங்க அவருங்க சிறப்பு.
மாடு மட்டிக்காலம் நடந்து பிடிச்சிப்பாரு. கீழளவு தொழிலதிபர்
புதுக்கோட்டை மாவட்டம் புதுவை ஆத்தான்குடி
மாம்பட்டி கோண கோணார் மாடு அவுக்கப்படுகிறது. மாம்பட்டி ஆர் மாடு அவுக்கப்படுகிறது. மாம்பட்டி ஆர் கால் அவுக்கப்படுகிறது. கருத்த கால் அவுக்கப்படுகிறது.
ஏய் நீ பாதுகாப்பா வண்டி ஏற.
வெள்ளியாங்குன்றம் பிபி தனபால் கார்த்திக்.